வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி எங்களுடைய மதிய சாப்பாடு தான் வந்து பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஈவினிங் ஊருக்கு வந்து கிளம்புறோம். அதனால் இன்றைக்கி மத்தியானம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்து சமைக்கிறாங்க. நாங்கள் ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிறதுனால அது ஹரிக்கு பிடிச்சதாக வந்து இன்றைக்கி வந்து சமைக்க போகிறோம். வாங்க இப்போ என்னென்ன சமைக்கிறோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து என்ன சமைக்க போகிறோன்னா ஆட்டுக்கால் சூப்பு, அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஈரல் கல்லீரல் ரெண்டும் சேர்ந்துருக்கு. இது வந்து வறுக்க போகிறோம். ஆட்டுக்கால் சூப்பு வச்சுட்டு ஈரலை வந்து வறுக்க போகிறோம். பாருங்கள், ரெண்டுமே வந்து அம்மா சுத்தமாக அலசிட்டு எடுத்து வந்து வச்சுருக்காங்க. இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா நந்தினி தான் வாங்கிட்டு வந்துச்சு. இப்போ நாங்கள் வந்து சமைக்க போகிறோம் மத்தியானத்துக்கு. இப்போ அம்மா வந்து பார்த்திங்கன்னா விறகடுப்பில் வந்து ஆட்டுக்காலை வந்து வேக வைக்க போகிறாங்க. இந்த அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு அடுப்பில் இருக்குது, உலை வச்சு அரிசி களைஞ்சி போட்டுட்டோம். இங்கே வந்து நந்தினி இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு பூண்டு உரிச்சிக்கிட்டு இருக்குது. நாங்கள் வீடியோ எடுக்கிற நேரம் பார்த்து கரண்ட்டு போயிடுச்சு, அதனால ஒரே இருட்டாக இருக்குது. ஆட்டுக்கால் வந்து அடுப்பில் வெந்துக்கிட்டு இருக்கு. அதில் என்னென்னம்மா போட்டிருக்க?
இது வெங்காயம் தக்காளி ரெண்டும் போட்டு வெந்துக்கிட்டு இருக்கு.
ம் ஆட்டுக்கால் பார்த்தீங்கன்னா அடுப்பில் வெந்துக்கிட்டு இருக்கு. அதில் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து போட்டிருக்காங்க, மஞ்சத்தூள் கொஞ்சம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அம்மியில் வந்து சோம்பு, ஜீரகம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் வந்து அம்மியில் அரைச்சிட்டு இருக்காங்க அம்மா. அரை மரம். ஆட்டுக்கால் சூப்புக்கும் ஈரல் வறுவலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இதெல்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டு தேங்காய் துருவ போகிறேன். நந்தினி வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு கீரை வந்து கடையில் செய்யுது. அது வந்து பருப்பு கீரை கடைஞ்சிட்டு இருக்கு. சாப்பாடு வடிச்சாச்சு. அப்புறம் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அம்மியில இஞ்சி பூண்டு தேங்காய் இதெல்லாம் வந்து அம்மியில அரைச்சிட்டு இருக்காங்க. அங்கேயே வந்து ஆட்டுக்காலும் விறகடுப்புல வேக போட்டுட்டோமா, அதை பார்த்துக்கிட்டு அப்படியே அந்த வேலையை அம்மா செய்யறாங்க. நான் வந்து தேங்காய் திருவுறேன்.
வெங்காயம் தக்காளி போட்டு ஆட்டுக்கால் வெந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இஞ்சி பூண்டு அரைச்சி அதையும் கொஞ்சம் போட்டு ஆட்டுக்கால் வேக வச்சுருக்கேன், வெந்துக்கிட்டு இருக்கு.
நல்லா வாசமாக இருக்குதா.
ஆ.
ஈரல் வறுவலுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி பட்டை வகையெல்லாம் சேர்த்தாச்சு. அடுத்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து இப்போ வந்து வதக்கிட்டு இருக்கேன். அந்த அடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கீரை கடையல் வந்து நடந்துட்டு இருக்கு.
வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துட்டோம். சேர்த்து இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு இருக்கு. பாருங்க, தண்டுக்கீரை கடையல் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. பார்க்குறப்ப எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. இது வந்து எதுக்குன்னா காலையில் கீரை வாங்கினோம், அது வந்து பிள்ளைங்களுக்கு வந்து கடைஞ்சி கொடுக்கலாம். அந்த மாதிரி கடைஞ்சி கொடுத்தா எங்கள் வீட்டு பிள்ளைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்காக வந்து தனியாக செஞ்சுட்டு இருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை நல்லா போயிட்டு இப்போ வந்து சுத்தம் பண்ணி வச்சிருக்க ஈரலை சேர்த்துக்கிறோம்.
என்ன என்னையா
உப்பு சேர்த்தாச்சு. அடுத்து மஞ்சத்தூள், அடுத்து மிளகாத்தூள்.
கம்மியாக போடும்.
ஆமாம், எல்லாம் உரைக்குதுன்னு சாப்பிட மாட்டாங்க.
கிண்டி விடணும்.
மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் மூணும் சேர்த்து இப்போ ஈரலை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
கரைஞ்சி போயிடும் போல. ம் ம் கிண்டுற கிண்டல.
கரையாது கரையாது.
ம்
ஆட்டுக்கால் சூப்பில் வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய், மஞ்சத்தூள் எல்லாமே வந்து அம்மா போட்டுட்டாங்க. போட்டு வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் அரைச்சி சேர்த்துருக்கோம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலாவும் வந்து போட்டுருச்சு நந்தினி. சிக்கன் மசாலா போடுறத வந்து பார்த்திங்கன்னா நான் எடுக்கலை, எடுக்க மறந்துட்டேன். சிக்கன் மசாலாவும் சேர்த்து இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கோம். சேர்த்து இப்போ வந்து வெந்துட்டு இருக்கு. என் குட்டி பாப்பா வந்திருக்கு எங்கள் வீட்டுக்கு.
எங்க ஐயா,
என்ன பாப்பா பண்ற?
எங்க ஐயா,
எங்க ஐயா?
எங்க ஐயா,
அங்கய்யா. ஆ ஆ உரு
பாருங்க, ஹரி வந்து எங்க அப்பா மேல உட்காந்துருக்கேன்னு சொல்லிட்டு சண்டை போடுது.
ஆ
எங்க ஐயா போ உரு யா
உரு உட்காரு உட்காரு.
ஆ,
உருயா
எங்கய்யா
யார் ஐயானா?
யா ஹரி அண்ணா உருது யா ஜேசிபி இருக்குதுயா.
ஆ, அது என்ன உங்க ஐயா? ஆ,
எங்க ஆத்தா.
இருக்குது ஐயா.
யா எனக்கு ஜேசிபி.
ஆ.
எங்க ஆத்தா, எங்க ஆத்தா,
பாப்பா பாப்பா உதயா பாப்பா உதயா பாப்பா இங்கே வந்து சொல்லு சொல்லு.
எங்க ஆத்தா, எங்க ஆத்தா, எங்க ஆத்தா, எங்க ஆத்தா,
உங்கய்யா உங்கய்யா. ம் நான் வா நான் வா.
போ எங்க ஆத்தா, எங்க ஆத்தா.
அப்போ
ஐயா.
எங்க ஐயா?
எங்க ஐயா? எங்க ஐயா? எங்க ஐயா?
எங்க ஐயா?
எங்க ஐயா?
ஆட்டா உருள ஐயா.
ஆ, அவங்க ஐயா. ஆ, அவங்க ஐயா.
நீ போ, நீ போ.
எங்க ஐயா போ.
ஆ, அவங்க ஐயா தான் முன்னாடி.
எங்க ஐயா போ.
ஆ, அடுத்ததான் முன்னாடி ஐயா, அப்புறம் தான் உனக்கு ஐயா. ம்.
பாப்பா யார் ஐயா? யார் ஐயா? ஹரியோட ஐயா அது.
நான் யார் ஐயா?
ஹரி ஐயா.
நான் யாரு?
ஹரி.
யார் ஐயா?
ஹரி அண்ணா.
அது என்ன?
பாருங்க, ஈரல் வந்து மசாலா சேர்த்து நல்லா வந்து வெந்துட்டு இருக்கு. நல்லா ட்ரை ஆகிட்டு இருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கணும்.
ம். கண்டிப்பா இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கும்.
ஹரி வந்து நேற்று வந்து ஊர்லேருந்து வந்ததுலேருந்து வந்து கேட்டிருந்தான், என்னடா உனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ வந்து ஆட்டுக்காலும் ஈரலும் வந்து பிடிக்கும் அப்படின்னு சொன்னான். அந்த ஹரிக்காக தான் இன்னைக்கு நந்தினி வந்து ஆட்டுக்காலும் ஈரலும் வந்து வாங்கிட்டு வந்துச்சு.
ஹரி.
நேத்தே நாங்கள் நேத்தே வந்து பார்த்தீங்கன்னா நந்தினி கடையில் சொல்லி வச்சிருச்சு. ஏன்னா ஈரெல்லாம் வந்து உடனே கிடைக்காது, நம்ம வந்து முன்னாடியே சொல்லி வச்சாதான் நம்ம வந்து எடுத்து வைப்பாங்க. அதனால வந்து நந்தினிக்கு தெரிஞ்சவங்க தான் வந்து கடை வச்சிருக்காங்களா, அவங்கள்ட்ட நேத்தே ஃபோன் பண்ணி சொல்லிருச்சு இது மாதிரி ஈரல் வேணும் அப்படின்னு. அவங்க தான் வந்து இன்னைக்கு காலையில எடுத்து வச்சு ஃப்ரெஷ்ஷாக கொடுத்து விட்டாங்க. ஆட்டுக்காலும் ஈரலும் ஹரிக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்.
ஹரி, உன் ஃபேவரட்டா?
ஹரியோட ஃபேவரட்டுங்கிறனால ஹரி இங்கே நிற்கிறான். ரெடி ஆயிட்டா இல்லையான்னு பார்க்குறான்.
ம்.
இப்போ வந்து ஆஃப் பண்ணிடுவோம். சூப்பரான ஈரல் வறுவல் வந்து ரெடி ஆயிட்டு ஹரி. செம்மையா ம் ஈரல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு.
நல்லா கம கமன்னு வாசம் வருது.
அடுத்து வந்து சூப்பை போய் பார்ப்போம். சூப்பை வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. நம்ம போய் இறக்கிட்டு வந்துடலாம். இப்போ மாதிரி சூப்புனா ஹரி முன்னாடி வரான். லாஸ்ட்டாக இப்போ வந்து மிளகுத்தூள் சேர்க்குறோம்.
போதும்.
பாருங்க, ஆட்டுக்கால் சூப்பு தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி அதில் சோம்பு, பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை எல்லாம் போட்டு கேஸ்லேயே வந்து தாளிச்சிட்டு வந்துட்டோம். இது வந்து இப்போ சூப்பு கூட சேர்க்க போகிறோம். தாளிப்பை சேர்த்தோன்னா சூப்பு செமையாக இருக்கே வாசனை.
இந்தாங்க.
பாருங்க, ஆட்டுக்கால் சூப்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. ஆட்டுக்காலும் வந்து வெந்துட்டு பாருங்க. இப்போ வந்து சூப்பரான ஆட்டுக்கால் சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, ஆட்டுக்கால் சூப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஹரிக்கு பிடிச்ச ஐட்டமே இதுதான்.
கீரை கடையல், இது வந்து ஈரல் வறுவல், இதுவும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் வந்து சூடாக வந்து சாப்பிட போகிறோம். சாப்பாடு செஞ்சு எல்லாருமே வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சுட சுட சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக செஞ்சுருந்தது நந்தினி அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா. இதுதான் இன்றைக்கி எங்களுடைய மதிய சாப்பாடு. இதை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.